ஆண்டவர் இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மிக அற்புதமான ஒரு இறை வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. JesusChrist தன்னுடைய முதல் சீடர்களை அவர் அழைக்கிறார். இந்த அழைப்பிற்கு முன்னால் ஒரு சிறு பகுதி இருக்கிறது. அதாவது கெனசரேத்து பகுதியிலே JesusChrist படகில் நின்றபடி இறை வார்த்தையை மக்களுக்கு அறிவிக்கிறார். இது நாள் வரை இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்றார். தொழுகை கூடத்தில் அவர் மக்களுக்கு கற்பித்தார் என நாம் வாசிக்க கேட்டோம். ஆனால் இன்றைய நாளில் பாருங்களே, அவர் ஆண்டவரை மக்கள் வாழ்கிற வீதிகளுக்கு கொண்டு வருகிறார். அந்த பெருமை இயேசுவினுடைய இறைவார்த்தை பணிக்கு மட்டுமே உரித்தானது. ஆலயத்திற்குள் மட்டுமே ஆண்டவரை அடக்கம் செய்து வைத்திருந்த யூத கலாச்சார பின்னணியில் அவர் ஆண்டவரை ஆலயத்திற்கு வெளியிலே கொண்டு வருகிறார். மக்கள் வாழ்கிற இயல்பான சூழலில், மக்களுடைய வாழ்க்கை போராட்டங்களுக்கு மத்தியில் அவர் கடவுளை அறிவிக்கிறார். அப்படி கடவுளை அறிவித்த JesusChrist தன்னுடைய கனவினை அவருடைய காலங்களுக்கு பின்னால் இந்த உலகில் சுமந்து செல்வதற்காய் அவர் சீடர்களை அழைக்கிறார். அப்படி தன் முதல் சீடர்களை அழைக்கிற நிகழ்வானது இன்றைய நாளில் ஒரு புதுமையோடு நிகழ்கிறது. இரவெல்லாம் உழைத்த மீனவர்கள், ஒரு மீனவனுக்கு தெரியும் எந்த இடத்தில் எப்பொழுது வலை வீச வேண்டும் என சொல்லி. இரவிலா பகலிலா ஆழத்திலா கரையிலா என்பதை தச்சனின் மகனாகிய இயேசுவை விட கடற்கரையோரத்தில் வாழ்ந்த அந்த மீனவர்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். ஆனால் அவர்கள் இரவெல்லாம் உழைத்தும் கூட அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. இப்பொழுது இயேசு அவர்களுக்கு புதிய கட்டளை கொடுக்கிறார். அன்பு சீடர்களே, நீங்கள் இன்னும் ஆழத்திற்கு சென்று உங்கள் வலைகளை வீசுங்கள் என சொல்லி. ஒரு அற்புதமான புதுமை. எந்த இடத்தில் அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையோ அதே இடத்தில் வலைகள் கிழிகிற அளவிற்கு கடவுள் அவர்களுக்கு மீன் பாட்டினை கொடுக்கிறார். ஆழமான செய்தி என்பது என்ன? மனித முயற்சியால் நாம் எந்த இடத்தில் ஒரு அறுவடையும் செய்ய முடியாமல் வெறுமையாய் நிற்கிறோமோ அதே இடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் செயல்படுகிற பொழுது எந்த இடத்தில் ஒன்றுமில்லாமல் இருந்தோமோ அதே இடத்தில் எல்லாம் உடையவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்ற வல்லவர். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை மாற்ற வல்லது. அந்த பார்வையில் பார்க்கிறோமே, மீன் பாட்டினை கண்ட சீடர்களுடைய செயல் இன்னும் அற்புதமானது. வல்லமையானவராய் இயேசுவை அவர்கள் கண்டவுடன் தங்களுடைய பலவீனத்தை உணர்கிறார்கள். இந்த இயேசு எங்கள் மத்தியில் இருப்பதற்கு நான் யார், நாங்கள் யார் என்கின்ற பலவீனத்தை உணர்கிறார்கள். ஆண்டவரே, எங்களை விட்டு செல்லும் என்பது இயேசுவை துரத்துவதற்காய் சொன்ன வார்த்தை அல்ல. நானோ பாவி, நீரோ மேலானவர் என்கின்றபடியாக தங்களை அவர்கள் தாழ்த்தி கொள்ளுகிறார்கள். அப்படி தாழ்த்தி கொண்ட அவர்களை இயேசு அழைக்கிறாரே, அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள் வாசிக்கிறோம். அது எப்படி சாத்தியம்?
நேற்று வரை தன் தந்தையோடு தொழிலை செய்தவர்கள் எப்படி ஒரே நாளில் இயேசு கிறிஸ்துவுக்காய் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் இயேசுவுக்கு பின்னால் செல்ல முடியும்? அன்பர்களை, இது ஒரு நாள் நிகழ்வு அல்ல. ஒரே நாளில் இயேசு அவர்களை பார்த்தார், அழைத்தார் என்பது அல்ல. மாறாக இயேசுவை அவர்கள் தொடர்ந்து கண்டார்கள், இயேசு அவர்களை தொடர்ந்து கண்டார். ஆகவேதான் உரிய காலத்தில் தன் சீடர்களாய் அவர் யாரை தெரிவு செய்தாரோ அவர்களிடத்தில் செல்லுகிறார். அவர்கள் படகில் ஏறி இறைவார்த்தையை போதிக்கிறார். இறைவார்த்தை படியை கடந்து அவர்கள் மத்தியில் புதுமை செய்கிறார். ஆகவேதான் தான் தேர்ந்தெடுத்த சீடர்களுக்கு அவர் அழைப்பை கொடுக்கிறார். இது நாள் வரை வியப்போடு தாங்கள் கண்ட மனிதனை, ஒரு மனிதன் வந்திருக்கிறார், போதிக்கிறார், வல்ல செயல் செய்கிறார், பிணிகளை எல்லாம் சுகமாக்குறார் என சொல்லி இயேசுவை சற்று தள்ளி இருந்து பார்த்த சீடர்களுக்கோ இது இந்த நாளில் அவர் அவர்கள் மத்தியில் வாழ்வதை காண்கிற ஒரு பாக்கியம். ஆகவேதான் அப்படி அற்புதங்கள் செய்கிறவர், வல்லமையோடு போதிக்கிறவர் தேடி வந்து தனிப்பட்ட விதத்தில் அழைப்பை கொடுத்த பொழுது அந்த அழைப்பை தவறாதவர்கள் அப்படியே பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் கரைக்கு வந்தவுடன், இனி இது எங்களுடைய வாழ்க்கை அல்ல, என் அழைப்பு என்பது மனிதர்களை பிடிப்பதென சொல்லி அவர்கள் இயேசுவுக்கு பின்னால் செல்கிறார்கள். பிழைப்பை அழைப்பாக்கிக் கொள்ளுகிற மக்கள் மத்தியில் அழைப்பை பிழைப்பாக்குகிற மக்களும் இன்று வாழ்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சீடர்கள் ஒரு மிகப்பெரிய சாட்சி. அழைப்பு என்பது பிழைப்பு அல்ல, அது ஆண்டவருக்கு முன்னால் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு பயணப்படுகிற ஒரு அற்புதமான நிலை. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.